Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது பஜாஜ் ஹவுசிங் ஃபினான்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் இதை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால இப்போ அந்த ஸ்டாக் எடுத்து டிஸ்கஸ் பண்ணுறோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க எந்த கிளாசிஃபிகேஷன்ஸ்லையும் கொடு வரல, கொடுக்கல, கிளாசிஃபை பண்ணலை. அதே சமயத்தில் வேல்யூஷனை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனும் மூமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் டெக்னிக்கலாக பெரிஷில் இருக்குங்கிறதையும் அவங்க நோட்டிஃபை பண்ணியிருக்கிறாங்க. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக நூற்றி பதினெட்டுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் நூற்றி பதினொன்னுங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக அப்ரோப்ரியேட் லெவல் ஆஃப் சால்வன்சி பொசிஷனை மெயின்டைன் பண்ணுறாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் to equity beyond tolerance. P E and P B பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக இது வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். அதனால இபிஎஸ் உடைய லெவல், இபிஎஸோட டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆச்சு அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. பிபி ஆக்சுவலாக ஆனுவலைஸ்டாக இங்கே பார்க்கும்போது பதினெட்டு புள்ளி ரெண்டுன்னு இருக்கு. நம்ம ஸ்க்ரீனர் டாட் இன்ல இருபத்தி ரெண்டுன்னு இருக்கு. நான் அதனால இருபத்தி ரெண்டுன்னு எடுத்து வச்சுதான் சப்சிக்வெண்ட் கால்குலேஷனை லீடு எடுத்திருக்கிறேன். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல எட்டு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டு பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, ஒருத்தர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, அஞ்சு பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இவங்களுடைய கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட் நம்ம பார்ப்போம். கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட்டை இன்டர்பிரேட் பண்ணுறதுக்கு ஸ்க்ரீனர் டாட் இன் போய்க்கலாம். இப்போ நெட் கேஷ் ஃப்ளோ வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இயர் ஆன் இயர்ல, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட ரிப்போர்ட் பிரகாரம் நெட் கேஷ் ஃப்ளோ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எவ்வளோ ரூபாய்க்குன்னா மைனஸ் மைனஸ் முந்நூற்றி பதிமூணுல இருந்து மைனஸ் முப்பதுங்கிற லெவல்ல இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது பாசிட்டிவா வந்துச்சுன்னா ஸ்டாக் ப்ரைஸ் கொஞ்சம் மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது சப்சிக்வெண்ட் இயரோட ஆனுவல் ரிப்போர்ட்டுக்குள்ள தான் நம்ம பார்க்கணும். கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷனை வந்து நம்ம இங்கே பார்க்க வேண்டியதில்லை. இங்கே நம்ம பார்க்க வேண்டியது கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங் தான் பார்க்கணும். அது பாசிட்டிவா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கு. சரி, இப்போ இந்த இடத்துல தான் நமக்கு பிரேக் டவுன் தேவைப்படும். கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங் ஆக்டிவிட்டிஸ் எப்படி இவங்களுக்கு பிரேக் டவுன் ஆயிருக்குன்னு பார்ப்போம். இப்போ கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங் ஆக்டிவிட்டீஸ்ல இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, லோன் ரீபேமெண்ட் பதினோராயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய்க்கு கொடுத்துருக்குறாங்க. நம்ம ரவுண்ட் அப் பண்ணிக்குவோம் பன்னெண்டுன்னு. அதே சமயத்தில் ஃப்ரெஷ் லோன் வந்து லாகின் பண்ணியிருக்கிறாங்க இருபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுன்னு. அது இருபத்தி ஏழுன்னு வச்சுக்குவோம். ஸோ இப்போ இது ரெண்டுத்துக்குமான டிஃபரன்ஸ் பதினஞ்சு. இந்த பதினஞ்சாயிரம் கோடி தான் இவங்களுக்கு லெண்டிங்க்கு அவைலபிள்ங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இந்த பதினஞ்சாயிரம் கோடி ரூபாய்க்கு எப்படி செலவு பண்ணியிருக்கிறாங்கன்னா கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் நம்ம பார்க்கணும். இப்போ இங்கே கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன்ஸ்ல வந்து ரெண்டாயிரம் கோடி ரூபாய் அவங்களுக்கு ப்ராஃபிட் அவங்களுடைய ரெகுலர் ஒர்க்கில் அவங்களுக்கு ப்ராஃபிட் கிடைச்சிருக்கிறது, கேஷா கேஷா மேனேஜ் ஆகிருக்கிறது ரெண்டாயிரம் கோடி ரூபாய் கிடைச்சிருக்கு. அப்ப ஏற்கனவே வந்து ஃபினான்சிங் ஆக்டிவிட்டியில ஒரு பதினஞ்சாயிரம் பிளஸ் இந்த ரெண்டாயிரத்தையும் தூக்கி போட்டு பதினேழாயிரம் ரூபாய்க்கு இவங்க லெண்டிங் லோன்ஸ் அண்ட் அட்வான்சஸை கொடுத்துருக்குறாங்க, டிஸ்போசபிள் பண்ணியிருக்கிறாங்க. இப்ப லோன்ஸ் அண்ட் அட்வான்சஸ் டிஸ்போசபிள் டிஸ்போசபிளை நம்ம வந்து அப்படியே சீக்வன்ஸா பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபதுல ஆயிரம் கோடி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஐயாயிரம் கோடி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பதிமூணாயிரம் கோடி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பதினேழு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பதினஞ்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பதினேழு. அப்ப லோன்ஸ் அண்ட் அட்வான்சஸோடைய பிஸ்னஸ் வந்து இவங்களுக்கு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல எக்ஸ்பேண்ட் ஆகிக்கிட்டு இருக்குங்கிறது நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். பிஸ்னஸ் குரோத்ல இப்போ வரைக்கும் இருக்கக்கூடிய டேட்டா, அவைலபிள் டேட்டால குரோத்ல இருக்குங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதே சமயத்துல இப்ப இருக்கக்கூடிய மார்க்கெட் பிரைஸ் இவங்களுடைய இபிஎஸ்ஐயும் புக் வேல்யூக்கும் மேட்ச் ஆகுதா, கரெக்டா போகுதா அப்படின்னு சொன்னாக்க அது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன்ங்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். இப்ப நம்ம இவங்களுடைய பேலன்ஸ் ஷீட்ல வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கான்னு பார்க்குறோம். Share holders fund share holders fund incremental ட்ரெண்ட்ல தான் இருக்கு. சிஜிஆர் த்ரீ இயர்ஸ் சிஜிஆரும் இருபத்தி ஆறுன்னு இருக்கு. ஆனுவல் ரிப்போர்ட்ல நமக்கு வந்து இவங்க operation profit operating profit margin தொண்ணூறு பர்சன்ட் இருக்கு, எபிட் மார்ஜின் தொண்ணூறு பர்சன்ட் இருக்கு, நெட் ப்ராஃபிட் மார்ஜின் இருபத்தி ரெண்டு இருக்கு, எல்லாமே ஹையா இருக்கு. ஆனா இபிஎஸ் ஓட இது பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ரெண்டு புள்ளி ஒன்னு, ரெண்டு ரூபா பத்து பைசா தான் ஆனுவல் இபிஎஸ் வருது. அதுவும் குரோத் குரோத் குரோத்ல தான் இருக்கு, அப் ட்ரெண்ட்ல தான் இருக்கு, இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. ஆனா எவ்வளவு இன்க்ரிமெண்ட் ஆகுதுங்கிறதையும் நம்ம பார்த்துக்கலாம். ஏன்னா அடுத்த வருஷத்துக்கு இவ்வளவுதான் ஆகுங்கிறதையும் நம்ம சொல்லிவிடலாம். இப்ப மூணு வருஷத்துக்கு எடுத்துக்குவோம், புள்ளி ஒன்பதுல இருந்து ஒன்னு புள்ளி அஞ்சு, அப்ப இவன் புள்ளி ஆறு, அறுபது பைசா இன்க்ரீஸ் ஆயிருக்கிறான். அதே மாதிரிதான் இந்த வருஷமும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அறுபது பைசா இன்க்ரீஸ் ஆயிருக்கிறான். அப்ப அதே அறுபது பைசா இப்பவும் இன்க்ரீஸ் ஆனா அப்படின்னு சொன்னா ரெண்டு புள்ளி ஏழு. இதுதான் நம்ம ஆவரேஜ். நெக்ஸ்ட் இயருக்கு ஆனுவலா நம்ம எஸ்டிமேட் பண்ணக்கூடியது ரெண்டு புள்ளி ஏழா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆக்சுவல் ரிசல்ட் என்ன வருதுங்கிறத நம்ம சப்சிக்வெண்டா பார்த்துக்கலாம். இப்ப கரண்டா இவங்க வந்து நம்ம வந்து ரெண்டு புள்ளி ஏழுங்கிறத நம்ம கரண்ட் இபிஎஸ் ரெண்டு புள்ளி ஏழு, ஆவரேஜ் இபிஎஸ் எஸ்டிமேஷனும் ரெண்டு புள்ளி ஏழுன்னு இருக்கு. இப்ப டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸுக்கு என்ன ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்கிறாங்கன்னு பார்ப்போம். அனாலிசிஸ்ட் அவங்க நம்பர் கம்மியோ இல்லையோ நம்மளை காட்டிலும் அவங்க எக்ஸ்பர்ட்டுங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதனால ரெண்டு புள்ளி சாரி ஆவரேஜ் எஸ்டிமேஷன் வந்து பார்த்தோம்னா இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு மூணு புள்ளி ஒன்னுன்னு இருக்கு. ஸோ இப்போ இதுல இருந்து இது ஒரு நாற்பது பைசா இன்க்ரீஸ் ஆகுது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இது ஸ்டாக்னேட் ஆயிருச்சு. இப்பவே மூணு புள்ளி ஒன்று எடுத்து கொஞ்சமா போயிட்டு அடுத்த வருஷத்துக்கு ஸ்டாக்னேட் ஆச்சுனாக்க கீழே ஒரு வருஷத்துக்கு இறக்கி விட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இதெல்லாம் நம்ம வந்து ஸ்டாக்னேட் ஆகுதா, ஈக்குவல் ஈக்குவலைஸ் ஆகுதாங்கிறத நம்ம பார்த்துட்டே இருக்கணும். அடுத்தடுத்த குவார்டருக்குலாம் இதை பேஸ் பண்ணி தான் இவங்க மேலே ஏத்துறதும் கீழே இறக்குறதுக்கும் ஆனது வாய்ப்பு இருக்குங்கிறது என்னுடைய புரிதல், என்னுடைய நம்பிக்கை.
இப்ப இந்த குவார்டருக்கு என்ன பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த குவார்டருக்கு வந்து பார்த்தோம்னாக்க டிசம்பர் குவார்டருடைய ரிசல்ட் வந்துருச்சு, கியூ த்ரீ ரிசல்ட் வந்துருச்சு. இப்போ annualised year on year compare பண்ணும் sorry year on year compare பண்ணும்போது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் இருபத்தி அஞ்சு புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ இருபத்தி அஞ்சு புள்ளி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தி ஒன்பது கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனா நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா மூணு கோடி ரூபாய்க்கு தான் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் ஓட லெவல் புள்ளி ஏழு, அதாவது ஆக்சுவலா பார்த்தோம்னா புள்ளி அறுபத்தி ஆறு வரும், புள்ளி ஏழுன்னு ஸ்டாக்னேட் ஆயிருக்கு. இபிஎஸ் வந்து அப்படியே கண்டினியூஸா ஸ்டாக்னேஷன்ல இருக்கு ரெண்டு குவார்டரா. ஆனா இபிஎஸ் ஓட டிடிஎம் பார்த்தோம்னா இருபது பைசா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அது காரணம் என்ன அப்படின்னு சொன்னாக்க இந்த சைடு பாயிண்ட் ஃபைவ் எக்ஸிட் ஆயிருக்கு, பாயிண்ட் செவன் இன் ஆயிருக்கிறதுனால அந்த இருபது பைசா நமக்கு கிடைக்குது. அப்ப அடுத்த குவார்டருக்கும் என்ன ஆகுதுன்னா பாயிண்ட் ஃபைவ் எக்ஸிட் ஆக போகுது. இப்ப இவன் ஆக்சுவல் ரிசல்ட் என்ன எடுக்க போறான், என்ன வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம ஆவரேஜ்ல நம்ம க பார்ப்போம். அதை நம்ம எக்ஸல் ஷீட்ல பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த இடத்துல வந்து எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி எண்பத்தொன்பது பர்சன்ட் இறக்கி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து புள்ளி அறுபத்தெட்டு பர்சன்ட் இறக்கி வச்சிருக்கிறாங்க. ரெண்டு பயலுகளுமே ரெண்டு இவங்களுமே வந்து நமக்கு வந்து இன்ஸ்டிடியூஷன் செல்லிங் இன்ஸ்டிடியூஷன்ஸும் இவங்க வந்து இறக்கி வச்சிருக்கிறாங்க. கரெக்டிவ் கரெக்ஷன் எதிர்பார்க்கிறாங்களான்னு தெரியல. இல்லாட்டி நம்மகிட்ட இறக்குற மாதிரி இறக்கி காமிச்சிட்டு கீழே அடிச்சு இறங்கினோன்னு வாங்கி போட்டுக்கிட்டு திருப்பி ஏத்துற மாதிரி ஏற்றுவாங்களான்னு தெரியல. ஆனா நம்ம நம்மளுடைய கால்குலேஷன்ல இருந்துக்குவோம். இப்ப இதுல இருக்கக்கூடிய இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டிருக்கிறோம். நம்ம புக் வேல்யூ எடுத்திருக்கிறது இருபத்தி ரெண்டு புள்ளி ஆறு. இப்ப இபிஎஸ் உடைய லெவல் நமக்கு சரியானபடிக்கு மேட்ச் ஆகலைங்கிறதுனால ஃபேர் ப்ரைஸோட லெவலை நம்ம முக்கியமா நம்ம கவனிக்கணும். ஃபேர் ப்ரைஸ் நமக்கு முப்பத்தி அஞ்சு ரூபா தான் இருக்கு. அந்த முப்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு த்ரீ டைம்ஸ் இவன் வந்து ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கிறான். மைட் பி இது ஒன்று புள்ளி அஞ்சுக்கு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஒன்று புள்ளி அஞ்சுக்கு வந்துட்டு திருப்பி மேலே ஏறுமா அப்படிங்கிறதையும் நம்ம கவனிக்கணும். ஏன்னா இபிஎஸ் உடைய லெவல் சப்சிக்வெண்டா இன்க்ரீஸ் ஆகணும். இன்க்ரீஸ் ஆகாம அது நமக்கு வந்து ஒரு ஃபேரா இருக்காதுங்கிறது நம்மளுடைய புரிதல். ஏன்னா பிஇ நாற்பத்தி நாலு இருக்கு, அதே மாதிரி பிபி கிட்டத்தட்ட அஞ்சுக்கு வந்துருச்சு. அதனால இது வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷனா இருக்கிறதுனால எய்தர் இவன் இபிஎஸ் அதிரி புதிரியா கூட எடுக்கணும், அப்படி இல்லைன்னா மார்க்கெட் ப்ரைஸ் கீழே அட்ஜஸ்ட் ஆகுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு பார்ப்போம். சரி, இப்போ இந்த இடத்துல குமுலேட்டிவ் இபிஎஸ் ரெண்டு வந்திருக்கு. நம்மளுடைய ஆனுவலைஸ்டு எஸ்டிமேஷன் ரெண்டு புள்ளி ஏழு கிட்டக்க நமக்கு வருது. அப்ப இன்னும் வந்து அடுத்த தடவைக்கும் பாயிண்ட் செவன் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ். ஆனா கால்குலேஷன் என்ன சொல்லுது, நெக்ஸ்ட் குவார்டருக்கு இபிஎஸ் உடைய எஸ்டிமேஷன் புள்ளி அறுபத்தி மூணு கிடைக்குது. இந்த புள்ளி அறுபத்தி மூணுங்கிறது எக்ஸிட் ஆகக்கூடிய பாயிண்ட் ஃபைவ் காட்டிலும் கூட. அதனால நெக்ஸ்ட் குவார்டருக்கும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுங்கிறது சரியா இருக்கும். அந்த பத்து பைசாவோ ஏழு பைசாவோ இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுங்கிறது சரியா இருக்கும். அதே சமயத்துல இவன் புள்ளி ஆறு தான் எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்க கியூ த்ரீயோட ரிசல்ட்டை காட்டிலும் கம்மியாக இருக்கும். ஆனால் கியூ த்ரீ ரிசல்ட்ல புள்ளி அறுபத்தி ஆறு தான், புள்ளி அறுபத்தி ஆறு. அப்போ இது ரெண்டும் ஈக்குவலைஸ் ஆயிருக்கும். கியூ த்ரீ ரிசல்ட்டோட இபிஎஸும் எஸ்டிமேஷனும் ஈக்குவலாக இருக்கு. இந்த எக்ஸிட் ஆகக்கூடியதை காட்டிலும் பத்து பைசா கூட இருக்கிறதுனால இது வந்து மேலே கொஞ்சமா ஒரு சின்ன ஒரு corrective corrective up upside move ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். சரி, இப்போ இவன் அப் ட்ரெண்ட்லேயே இருக்கட்டும், அப் ட்ரெண்ட்லேயே புல்லிஷ் ட்ரெண்டாவோ ஏதோ ஒரு லெவல்லே இருக்கட்டும். அப்படி இருந்தால் இப்போ இருக்கக்கூடிய ஃபேர் ப்ரைஸா நம்மளுடைய மார்க்கெட் மூவ்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி எவ்வளவு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ரேஞ்ச் வந்ததுன்னா ஐம்பதுல இருந்து எழுபத்தி ஒன்று அப்படிங்கிற ரேஞ்சு தான் நமக்கு நமக்கு கிடைக்குது. அப்ப ஒன்று இதை பீட் பண்ணி இபிஎஸ் கூட எடுத்து இதை பீட் பண்ணி மேலே போகணும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்க இப்ப இருக்கக்கூடிய நூத்தி பதினொன்னுல இருந்து எழுபதுக்கோ ஐம்பதுக்கோ இந்த ரேஞ்சுக்குள்ள ஏதோ ஒரு ரேஞ்சுக்கு அவன் கரெக்ட் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. பொறுமை தான் நமக்கு ரொம்ப முக்கியம். சரி, இப்ப இதுல நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸோட தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்ம வந்து சார்ட்ல மார்க் பண்ணிட்டோம். மார்க் பண்ணினதுல நமக்கு கிடைக்கக்கூடியது இது வந்து எக்ஸ்போனன்ஷியல் பிரகாரம் ஆர் ஒன்னுங்கிறது நூத்தி மூணுல இருந்து நூத்தி முப்பத்தி ஒன்பது. இவன் ஆர் டூவோட பாட்டம் லைன்ல இருந்து கீழே லிஸ்ட் ஆயிட்டு அப்படியே கீழே இறங்கிட்டே வந்திருக்கிறான். லிஸ்ட் ஆயிட்டுல இந்த இடத்துல ஓப்பன் ஆயிருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. இந்த இடத்துல இருந்து ஓப்பன் ஆனது இந்த நமக்கு சார்ட்ல கிடைக்கக்கூடியது. இந்த இடத்துல இருந்து அப்படியே கீழே இறங்கிட்டு வந்திருக்கிறான். இப்ப இங்க சப்போர்ட் எடுத்தா அப்படின்னு சொன்னாக்க நமக்கு என்னென்ன வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னா நமக்கு நூத்தி இருபது. ஏன்னா இந்த ஜோனோட மிட் பாயிண்ட் நூத்தி இருபது, நூத்தி இருபதை உடைச்சா நூத்தி முப்பத்தி ஒன்பது. அதுக்கப்புறம் இதோடைய மிட் பாயிண்டான நூத்தி அறுபத்தி ஒன்னு, ஆர் டூ அண்ட் ஆர் ஒன்னுக்கான மிட் பாயிண்டான நூத்தி அறுபத்தி ஒன்னு. நம்ம பார்த்தோம்னா இது அப்படியே புல்லிஷ் ட்ரெண்டா கன்வெர்ட் ஆச்சு. இந்த என்ன இங்க சப்போர்ட் எடுக்கிறான்னு வச்சுக்குவோம். புல்லிஷ் ட்ரெண்டா கன்வெர்ட் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க நூத்தி இருபது, ஏன்னா இது இந்த ஜோனோட மிட் பாயிண்ட் நூத்தி இருபது, இந்த ஜோனோட ஹை பிரைஸ் நூத்தி முப்பத்தி ஒன்பது. அதோட அப்படியே புல்லிஷ் ட்ரெண்ட் கண்டினியூ ஆகுறான் அப்படின்னு சொன்னாக்க ஆர் டூக்கு போகணும். ஆர் டூக்கு முன்னாடி ஆர் ஒன் ஆர் டூக்கு நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் நூத்தி அறுபத்தி ஒன்னு. ஆர் டூவோட ஜோன் வந்து நூத்தி எண்பத்தி நாலுல இருந்து இருநூத்தி முப்பத்தி ஏழு. ஆர் டூ ஜோனோட மிட் பாயிண்ட் இருநூத்தி பதினொன்னு. அதை உடைச்சு மேலே போறான்னா ஆர் த்ரீ இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சப்போஸ் இவன் வந்து இந்த இடத்துல புல்லிஷ் ட்ரெண்ட் சப்போர்ட் எடுக்காம சப்சிக்வெண்டா ஃபால் ஆகுறான் அப்படின்னு சொன்னாக்க மிட் பாயிண்ட் நமக்கு வந்து கீழே வந்து சப்போர்ட் பாயிண்ட்டுங்கிறது ஐம்பது டு எழுபத்தி மூணு இருக்கு. பிபி தான் பிரேக் பாயிண்ட். பிரேக் பாயிண்ட் வரைக்கும் இறங்குவானான்னு தெரியல. அதுக்குள்ளே இபிஎஸ் அட்ஜஸ்ட் ஆயிடுச்சுன்னா மிட் பாயிண்டான எண்பத்தி எட்டுலேயே கூட சப்போர்ட் எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இல்லை இவன் இங்கேயே சப்போர்ட் எடுத்துட்டு ஏறுறபடி ஏறிட்டு அதுக்கப்புறமா இறக்கிக்கணும்னு சொல்றானான்னு பார்ப்போம். ஏன்னா இவங்க எல்லாமே இபிஎஸ் எந்த அளவுக்கு கொஞ்சம் கூட எடுத்து இவங்க அட்ஜஸ்ட் பண்றாங்க அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான் இருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துல அவன் சப்சிக்வெண்ட்டாக ஃபால் ஆனான்னாக்க எண்பத்தி எட்டு ஒரு சப்போர்ட் பாயிண்டா இருக்கும். அடுத்து சப்போர்ட் ஜோன் ஐம்பதுல இருந்து எழுபத்தி மூணுல இருந்து ஐம்பதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்.
ட்ரெண்டு கொஞ்சம் கரெக்ஷன் எடுத்துட்டு அப்புறம் மேலே ஏறுமோ அப்படிங்கிறது என்னுடைய ஃபீலாக இருக்குது. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.